இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, தாயாம் திரு அவை இன்றைக்கு புனித இசிதோர் என்பவருடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறது. இந்த புனிதரானவர் கிபி 560 ஸ்பெயின் தேசத்தில் பிறந்த ஒரு மிகப்பெரிய பிரபலமான ஒரு புனிதர். இவருடைய அண்ணன் லியாண்டர் மற்றும் இவருடைய சகோதரி ஃப்ளாரண்டீனா, இவர்கள் இருவருமே புனிதர்களாக திருச்சபையில் உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அன்புமிக்கவர்களே, மிக இளைய வயதிலே அறிவிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கினார் இந்த புனித இசிதோர் என்று இவருடைய வாழ்க்கையில் நம்ம வாசிக்கிறோம். இன்றைக்கு இருக்கிற கணினி, மென்பொருள் அல்லது சமூக ஊடகங்கள் மற்றும் ஊடகங்கள் இவற்றினுடைய பாதுகாவலராக இவர் அறியப்படுகிறார். தேனீக்களுடைய பாதுகாவலராகவும் இவர் அறியப்படுகிறார். காரணம், இவருடைய சகோதரர் செவில் நகரத்தினுடைய ஆயராக இருந்தார். அவருடைய இறப்பிற்கு பிறகு இவர் ஆயர் பதவிக்கு உயர்த்தப்பட்டார் என்றும், அதற்கு பிறகு அங்கு பல சீர்திருத்தங்களையும் மாற்றங்களையும் இவர் கொண்டு வந்தார் என்றும் இவருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, ஆயருக்கான அந்த வசிப்பிட பகுதியில் ஒரு பகுதியை ஏழையர்கள் தங்குவதற்காகவும் ஏழையர்கள் எந்த நேரத்திலும் ஆயரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பையும் வசதியையும் ஏற்படுத்தி கொடுத்தார் என்றும், ஒவ்வொரு பங்கு தளங்களிலும் ஒரு மைனர் செமினரி அல்லது இளம் குறுமடம் போன்ற ஒரு அமைப்பை உருவாக்கி பங்கில் இருக்கிற இளைஞர்களும் இளம் பெண்களும் அங்கு வந்து கல்வி கற்க வேண்டும், மறைக்கல்வியை கற்க வேண்டும் அப்படி என்கிற நம்முடைய பங்கு தளங்களில் இருக்கிற இப்பொழுதைய ஒரு நிலை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? ஒரு பங்கு இருந்தால் அது பக்கத்தில் ஒரு RCM school இருக்கும் அல்லது வந்து ஒரு கான்வென்ட் இருக்கும். காரணம், பங்கில் இருக்கிற மக்களுக்கு அறிவையும் ஞானத்தையும் மறைக்கல்வியும் ஊட்டுவதற்கான ஒரு அமைப்பு இப்பொழுது நம்முடைய பங்குகளில் இருக்குது. இந்த அமைப்பை உருவாக்கியவர் தான் இந்த புனித இசிதோர் என்பவர். அன்புமிக்கவர்களே, இந்த புனிதருடைய பரிந்துரையால் நம்முடைய பங்கு தளங்களில் நம்முடைய இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் மறைக்கல்வியை நவீன முறையில் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு ஞானத்தையும், அதே நேரத்தில் இன்றைக்கு நம்மிடம் இருக்கிற வலைதளங்கள் மற்றும் சமூக வலைதளங்களை பயனுள்ள முறையில் இயேசுவினுடைய அதிமிக மகிமைக்காக பயன்படுத்தக்கூடிய அறிவையும் ஞானத்தையும் இவர் பரிந்துரையால் பெற்றுக்கொள்ள புனித இசிதோர் அவர்களுடைய பரிந்துரையை இன்றைக்கு நம்ம மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, சமீபத்தில் ஒரு காணொளி ஒன்று நான் கண்டேன். அதாவது ஒரு ஒலிம்பிக் மைதானம் மாதிரி இருக்கிறது. அதில் வந்து ஓட்டப்பந்தயம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஓட்டப்பந்தயம் நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் 5 சுற்றுக்களை அவர்கள் எடுக்க வேண்டும் நினைக்கிறேன். அப்பொழுது ஒரு இளம் பெண் 3 சுற்றுகளை அவர் முடித்து விடுகிறார். ஆனால் ஓட்டப்பந்தயத்தில் 2வது இடத்துல அவர் ஓடிக்கொண்டிருக்கிறார். ஒரு நிலையில் இந்த கேமராவில் காமிக்கிறாங்க, அந்த பெண்ணுக்கு ஏதோ உடல்நிலை சரியில்லாத ஒரு நிலையில் தடுமாறுகிற ஒரு சூழல், தடுமாறி கீழே விழுகிறார். அப்பொழுது அந்த ஓடுதளத்தின் உள்பக்கமாக இருந்து வழக்கமாக அந்த கேமராமேன்லாம் நிற்பாங்க, அந்த இடத்துல இருந்து கொண்டு அந்த பெண்ணுடைய தந்தை உரத்த குரலில் தன்னுடைய மகளினுடைய பெயரை அழைக்கிறார். மயங்கிய நிலையில் கீழே விழுந்த அந்த பெண் மறுபடியும் தந்தையினுடைய குரலை கேட்டு தந்தையினுடைய முகத்தை பார்த்து பிறகு அவர் கொடுக்கிற கொஞ்சம் தண்ணீரை வாங்கி குடித்துவிட்டு மறுபடியும் ஓட ஆரம்பிக்கிறார். அன்புமிக்கவர்களே, நம்ப மாட்டீர்கள். காரணம், மற்றும் ஓட இருந்த 2 சுற்றுக்களை அந்த பெண் நிறைவு செய்கிறார். அந்த பெண் 2 சுற்றுகளை நிறைவு செய்கிற வரையிலும் அவருடைய தந்தை அந்த பெண்ணுக்கு இணையாக ஓட்டப்பந்தயத்தில் ஓடினார் என்பது வரலாறு. அன்புமிக்கவர்களே, எப்பொழுது தன்னுடைய தந்தையினுடைய முகத்தை பார்த்தாலோ, எப்பொழுது தன்னுடைய தந்தையினுடைய குரலை கேட்டாலோ, எப்பொழுது தன்னுடைய தந்தை தன்னுடைய அருகில் இருக்கிறார் என்பதை உணர்ந்தாலோ, அடுத்த கணமே தன்னுடைய உடல் பலகீனத்தையும் அல்லது மனச்சோர்வையும் களைந்து விட்டவளாய் மறுபடியும் அந்த ஓட்டப்பந்தயத்தில் ஓடி இரண்டாவது ஒரு பரிசை பெற்றதாக ஒரு காணொலியை நான் பார்த்தேன். அன்புமிக்கவர்களே, ஒரு தந்தையினுடைய பிரசன்னம், ஒரு தந்தையினுடைய உற்சாகம், ஒரு தந்தையினுடைய உடனிருப்பு ஒரு மகளினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றியை தேடி தந்தது என்பதைத்தான் இந்த காணொளி நமக்கு உணர்த்துகிறது. இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நேற்று சென்ற 2 சீடர்கள் இயேசுவை ஒரு வழிப்போக்கராக நினைக்கிறார்கள். கடைசியில் இயேசு அவர்களோடு பயணித்து இறை வார்த்தையை அவர்களுக்கு தெளிவுபடுத்தி கடைசியில் அப்பத்தை பிட்டு நற்கருணையில் தன்னை வெளிப்படுத்திய ஒரு நிகழ்வையும், அந்த ஒரு மகிழ்ச்சியான செய்தியை அந்த 2 சீடர்களும் மறுபடியும் எருசலேமுக்கு ஓடி வந்து திருத்தூதர்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறார்கள். ஆண்டவரை நாங்கள் கண்டோம், அவர் உண்மையாகவே உயிர்த்து விட்டார் என்கிற மகிழ்ச்சியை அவர்கள் பகிர்ந்து கொண்டிருந்த நேரத்தில் ஏற்கனவே அச்சத்திலும் குழப்பத்திலும் நம்பிக்கையற்ற ஒரு சூழலிலும் இருந்த திருத்தூதர்கள் மத்தியில் ஆண்டவர் மறுபடியும் தோன்றினார் என்று இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நம்ம பார்க்கிறோம். அன்பு மிக்கவர்களே, ஆண்டவரை கண்ட அடுத்த கணமே அச்சத்தில் இருந்தவர்கள் விசுவாசத்தில் உறுதி பெற்றவர்களாயும் குழப்பத்தில் இருந்தவர்களுக்கு உறுதியான நம்பிக்கையும் அவர்கள் பெற்றார்கள் என்று இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நம்ம வாசிக்கிறோம். அதற்கு பிறகு ஆண்டவர் அவர்களை உயிர்ப்பின் சாட்சிகளாய் நற்செய்தியை அறிவிக்க அழைப்பு விடுத்த இரண்டாவது செய்தியையும் இன்றைக்கு நம்ம வாசிக்கிறோம். அன்பு மிக்கவர்களே, குழப்பத்தில் இருந்தாலும் வேதனையில் இருந்தாலும் நம்பிக்கையற்று இருந்தாலும் எதிர்நோக்கு இல்லாமல் இருந்தாலும் ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மை உறுதிப்படுத்தும், ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மை வழிநடத்தும் என்கிற முதல் செய்தியையும், அதே நேரத்தில் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாய் நாமும் உயிர்ப்பின் சாட்சிகளாய் இயேசுவின் அன்பு செய்தியை நம்முடைய வார்த்தையாலும் வாழ்வாலும் அன்றாட வாழ்க்கையில் அறிவிக்கத்தான் இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஆகவே எந்த நிலையில் இருந்தாலும், எந்த குழப்பத்தில் இருந்தாலும், எந்த அச்சத்தில் இருந்தாலும், எந்த எதிர்நோக்கற்ற சூழலில் நீங்களும் நானும் வாழ்ந்தாலும் ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மோடு இருக்கிறது. அந்த ஆண்டவர் உயிர்த்த ஆண்டவர், மகிழ்ச்சியின் ஆண்டவர், அமைதியின் ஆண்டவர், ஆறுதலின் ஆண்டவர் என்கிற உள் உணர்வை பெற்றவர்களாய் அன்றாடம் உயிர்ப்பின் மக்களாய் உயிர்ப்பின் சாட்சிகளாய் வாழ இன்றைக்கு இறைவனிடத்தில் மன்றாடி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.